தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தலைமையுரைக்கு முன்னதாக பரிசளிப்பு நடைபெறவிருக்கிறது. நம்முடைய எத்தீம்கானாவின் மாணவ கண்மணிகள் பள்ளிக்கூட படிப்பிலும் ஹிஃப்து பிரிவு ஓதுவதையும் அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து சிறப்பாக செய்து வருகிறார்கள். தற்போது அதற்கான பரிசுகள் வழங்கப்படவிருக்கிறது. மதரசாக்களை பொறுத்தவரை கல்வியாளர்களை உருவாக்குவது என்பது இரண்டாவது கட்ட நோக்கம்தான். நல்ல பண்பாளர்களை உருவாக்குவதுதான் மதரசாக்களின் முதற் நோக்கம். அந்த அடிப்படையில் சிறப்பு பரிசுகள் தொடக்கமாக வழங்கப்படுகிறது. ஆரம்பமாக சுத்தம் மற்றும் தொழுகை. நம்முடைய எத்தீம்கானாவை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ் என்னை மதரசாக்களைப் போலவே ஐவேளை தொழுகையை முன்பின் சுன்னத்துகளோடு முறையாக தொழுது வரக்கூடிய மாணவ கண்மணிகள் காலை 4:30 மணி அளவில் எழுந்திருத்து தஹஜ்ஜுத்தும் தொடர்ந்து தொழுது வருகிறார்கள். அவ்வாறு தொழக்கூடிய நம்முடைய மாணவ கண்மணிகளில் எல்லா மாணவர்களுமே அல்ஹம்துலில்லாஹ் தொழுகை விஷயத்தில் மிக சரியாக இருப்பவர்கள். ஆனபோதிலும் அதில் ஒரு மாணவரை தேர்வு செய்து அதன் மூலம் மற்ற மாணவர்களுக்கும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நல்ல பேணுதலோடு, சுத்தத்தோடு, ஆர்வத்தோடு, மன தூய்மையோடு தொழக்கூடிய மாணவர்களில் ஒருவரை தேர்வு செய்திருக்கிறோம். இந்த சிறப்பு பரிசுகளை நம்முடைய இந்த சபையின் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். ஆரம்பமாக சுத்தம் மற்றும் தொழுகைக்காக வேண்டி எம் முகமது ரிஸ்வான் விஜயமங்கலம் வாங்க. ஒழுக்கத்திற்காக வேண்டி ஏ முகமது ஆதம் திருப்பூர். ஹித்மத் என்னும் பணிவிடை. மதரசாக்களின் மாணவர்களில் பெரும்பாலும் பணிவிடை செய்யக்கூடிய ஆர்வம் என்பது அதிகமாகவே இருக்கும். அது எல்லா மாணவர்களிடம் இருக்கக்கூடிய ஒன்று. அதில் மிக முக்கியமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர் எம் முகமது ஆரிஃப் விஜயமங்கலம்.
இந்த ஆண்டு ஹிஃப்லு பிரிவில் அதிக ஜுசூகளை மனனம் செய்து முடித்தவர். அல்ஹம்துலில்லாஹ், பள்ளிக்கூட படிப்போடு ஹிஃப்லும் நடைபெறுகிறது. அதிகமான பாடங்கள் கேட்கப்படுகிறது. அவர்களுடைய சக்திக்கேற்றவாறு புது பாடங்கள் கேட்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மாணவர்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு உங்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு நல்ல முன்னேற்றம். இந்த ஆண்டு அதிகபட்சமாக 7 ஜுசூகள் மனனம் செய்து முடித்து அதற்கான சிறப்பு பரிசை பெறுகிறார் அஜ்மல் திருப்பூர். மட்டுமல்லாது ஹிஃபுலு பாடப்பிரிவில் ஒரு நோட்டு புத்தகம் போடப்படுகிறது. அதில் அவர்கள் சொல்லக்கூடிய பாடங்கள் அதில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த பாடங்கள் சொல்லாத பட்சத்தில் ரெட் மார்க்கில் அது குறிக்கப்படுகிறது. அவ்வாறு ரெட் மார்க் பாடம் சொல்லவில்லை என்ற நிலையை வாங்காமல் அல்லது குறைவாக வாங்கிய மாணவர்களில் ஒருவர் ஏ முகமது ஆஷிக் குன்னூர். அடுத்தபடியாக ஹிஃபுலு பிரிவில் பரீட்சை வைக்கப்பட்டது. அந்த பரீட்சையில் அவர்களிடம் மனனமாக குரான் கேட்கப்பட்டது. மேல் ஆயத் கீழ் ஆயத் என்பதாக எல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் முன்வைக்கப்பட்டு அவர்களிடம் மதிப்பெண்கள் போடப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள். அலிஃப் பிரிவினுடைய மாணவர்களில் இந்த பரிசுகளை நம்முடைய சிறப்புரையாளர் ஹசரத் பெருந்தகை அவர்கள் வழங்குவார்கள். அலிஃப் பிரிவில் மூன்றாம் பரிசு பெறக்கூடிய மாணவர் ஏ முகமது ஆஷிக் குன்னூர். இரண்டாம் பரிசு பெறக்கூடிய மாணவர் எம் அபுபக்கர் சித்திக் ஈரோடு. முதல் பரிசு பெறக்கூடிய மாணவர் எஸ் அப்துல் பாசித் சென்னை. பா பிரிவில் மூன்றாம் பரிசு பெறக்கூடிய மாணவர் ஏ அலாவுத்தீன் பாஷா ஈரோடு. இரண்டாம் பரிசு பெறக்கூடிய மாணவர் எஸ் முகமது அஸ்லம் திருப்பூர். முதல் பரிசு பெறக்கூடிய மாணவர் எஸ் முகமது தாரிக் கோவை. அடுத்தபடியாக பள்ளிக்கூட பாடங்களை பொறுத்தவரை மூன்றாம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை இங்கு பாடங்கள் நடைபெறுகிறது. அதில் பொதுவாக ஒரு தேர்வு வைக்கப்பட்டு எல்லா மாணவர்களிலும் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பரிசினை நம்முடைய நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த MP Khaja Moideen Hajiyar அவர்கள் வழங்குவார்கள். பள்ளிக்கூட பாட பரீட்சையில் மூன்றாம் பரிசு பெறும் மாணவர் எம் ஆரிஃப் கோம்பை தோட்டம். இரண்டாம் பரிசு பெறும் மாணவர் கே ஹபீபுர் ரஹ்மான் திருப்பூர். முதல் பரிசு பெறக்கூடிய மாணவர் எஸ் அப்துல் பாசித் சென்னை.
அடுத்தபடியாக எல்லா மாணவர்களுக்குமே நம்முடைய எத்தீம்கானாவில் பயிலக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே பொது பரிசு வழங்கப்படவிருக்கிறது. இந்த பரிசுகளை நம்முடைய எத்தீம்கானாவின் துணை செயலாளர் RLJ Mohammed Yasar Arafat அவர்கள் வழங்குவார்கள். பேரை வாசிக்கிறேன், வரிசையாக வந்து வாங்கிங்கப்பா. M Mohammed Ajmal, K Amjad, A Mohammed Adam, வாங்க. A Mohammed Ashiq, S Abdul Basith, M Abubakar, M Shahul Meeran, S Mohammed Aslam, S Mohammed Fazil, M Mohammed Rizwan, S Mohammed Arif. அடுத்த பரிசுகளை நம்முடைய ஸ்தாபகர் அல்ஹாஜ் PRL Jafari அவர்களின் அருமை மருமகனாரும் நம்முடைய கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி யத்தீம்கானாவின் பொருளாளருமான ஹாஜி ஜே முகமது ஆஷிக் ரசூல் அவர்கள் வழங்குவார்கள். A Alauddin Basha, S Tariq, K Habibur Rahman, A Mohammed Adam, S A Salih, N Mohammed Arif, M Mohammed Arif, A S Anas, N Abdul Rahman. அடுத்தபடியாக நம்முடைய எத்தீம்கானாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க காலை மாலை கொஞ்ச நேரம் வந்து குரானை பார்த்து ஓதிட்டுருக்காங்க. மக்தப் என்ற அடிப்படையில் நாசிராவும் ஓதி தரப்படுகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து ஓதுறாங்க. அவர்களுக்கும் ஒரு பரிசு தரப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்முடைய ஸ்தாபகர் மர்ஹூம் அல்ஹாஜ் PRL Jafar அலி ஹாஜியார் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பில் அவர்களுக்கும் பரிசு வழங்கப்படவிருக்கிறது. இந்த பரிசினை நம்முடைய நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த AS Nasar Ahmed ஹாஜியார் அவர்கள் வழங்குவார்கள். ஆயிஷா நஸ்ரீன், நௌஃபில், ஷாஃபியா மரியம், ஷாக்கிர், அஃபீஃபா மெஹனாஸ், அத்தூஃபா அர்பியா, அரூஃபா.
அடுத்தபடியாக நம்முடைய எத்தீம்கானாவின் பணியாளர்கள் அவர்களுக்கும் இந்த ஆண்டு விழாவில் பரிசு வழங்கப்படவிருக்கிறது. இந்த பரிசுகளை நம்முடைய ஸ்தாபகரின் இளைய மகனாராகிய RLJ Mohammed Luqman அவர்கள் வழங்குவார்கள். ஆரம்பமாக நம்முடைய எத்தீம்கானாவின் பள்ளிக்கூட பேராசிரியர் ஷா முகம்மது முக்தார் நூரைன் ஹசரத் அவர்களுக்கு ஒரு பரிசு வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய எத்தீம்கானாவில் ஹிஃபுல் பிரிவு துணை ஆசிரியராக இருக்கக்கூடிய ஏ அப்துல் ஹஃபீல் ஹசரத் அவர்கள், அவர்களுடைய துணைவியார் இங்கு சமையல் பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த குழந்தைகளுக்கு சமையல் செய்து தருகிறார்கள். ஆக இருவருக்கும் கூட்டாக ஒரு பரிசு வழங்கப்படவிருக்கிறது. தூக்கி தர முடியாது, கொஞ்சம் பெரிய பரிசாக இருக்குது. கை வச்சு மட்டும் காட்டிட்டா நல்லாயிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய எத்தீம்கானாவின் மிக முக்கிய பணியாளர் அஹ்மது கபீர் ரகீப் சாப் அவர்கள் காலையில் குழந்தைங்களை 4:30 மணிக்கு எழுப்பி விடுறதுலேருந்து இரவு 10 மணிக்கு அவங்கள தூங்க வைக்கிற வரைக்கும் எல்லா பொறுப்புமே அல்லாஹ்வோட உதவியில் அவங்களோட தான். மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய சேவையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களுக்கு நிறைவு பரிசு வழங்கப்படுகிறது. இது போக பாத்திரம் கழுவக்கூடிய ஒரு அம்மா கிளீனிங்க்கு இருக்கிறவங்க, அவங்களுக்கும் பரிசு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியின் நிறைவில் அவர்களும் வந்து பெற்றுச் செல்லுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், பரிசளிப்பு நிறைவு பெற்றது. தற்போது.